بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹுனுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த மனித சமூகத்திற்கு நினைவுறுத்தியதை சிறப்புமிக்க இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அல்லாஹினுடைய ஆலயத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற உங்களது சிந்தனையிலும் அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். இணை வைத்தல், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அமல்களை பாழாக்கி மறுமை நாளில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற அனைத்து தீய எண்ணங்கள், நடவடிக்கைகளை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹுனுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கேற்ப நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து மரணிக்கும் பொழுது உண்மை முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் எழுப்பி சொர்க்கத்தில் நபிமார்களோடு அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹினுடைய தூதர் காண்பித்து தந்த முறைப்படி வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் ஒரு சிறந்த நோக்கத்திற்காக வேண்டி நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எந்த நோக்கத்திற்காக வேண்டி நாம் ஒன்று கூடியிருக்கின்றோமோ அந்த நோக்கத்தின் பலனை அல்லாஹ் மறுமை நாளில் உங்களுக்கும் எனக்கும் நிறைவாக தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய உரையினை துவங்குகின்றேன். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் மனிதன் ஏதாவது குற்றச் செயலில் ஈடுபட்டால் அவர்களை விசாரித்து தண்டிப்பதற்கு நீதிமன்றமும் காவல் நிலையங்களும் சிறைச்சாலைகளும் இந்த உலகத்திலே இன்றைக்கு இயங்கி வருகின்றது. எதற்காக என்றால், மனிதர்கள் தங்களுடைய குற்றங்களை குறைத்து மனிதன் எந்த ஒரு குற்றச் செயலிலும் ஈடுபடாமல் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி.
அந்த வரிசையில் நம்மையெல்லாம் படைத்து பரிபக்குவப்படுத்துகிற அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனும் ஒரு சில குற்றங்களுக்குரிய தண்டனைகளை தீர்மானம் செய்து வைத்திருக்கிறான். ஆனால் ஒரு சிறிய ஒரு வித்தியாசம், அந்த தண்டனைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட தூதர்களுடைய காலத்தார்களுக்கெல்லாம், அந்த தூதர்களுடைய காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கெல்லாம், அந்த தூதர்கள் இந்த உலகத்திலிருந்து விடைபெறும் பொழுதே அந்த மக்களுக்கு அந்த வேதனையை, தண்டனையை அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு வழங்கியிருந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகைக்கு பிறகு அல்லாஹு தாலா அவரை ஒரு இறுதி தூதர் என்று அறிவித்த பிறகு உலகம் அழிகிற நாள் வரை மக்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் செய்கிற பாவங்களுக்கு, குற்றச் செயல்களுக்கெல்லாம் இந்த உலகத்திலே தண்டிக்காமல் குறிப்பிட்ட ஒரு அவகாசம் வரை அவர்களுக்கு வாய்ப்பளித்து அந்த அவகாசத்திற்கு பிறகு அவர்களை தண்டிப்பதாக தீர்மானம் செய்துவிட்டான். அந்த அடிப்படையில் குற்றங்களும் தண்டனைகளும் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் எந்தெந்த பாவங்களுக்கு, எந்தெந்த குற்றங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்வதின் மூலம் அந்த தண்டனைகளிலே இருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஒவ்வொரு குற்றச் செயல்களுக்கும் ஒவ்வொரு வகையான தண்டனையாம். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு துவாவை நமக்கு கட்டாயம் கற்றுத்தந்தார்கள். ஐங்கால தொழுகையிலே அத்தஹியாத்தின் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபல் கபர், அல்லாஹ் கபருடைய வேதனையிலே இருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இரண்டாவது துவா ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தும் வகினா அதாபன்னார். அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் சிறப்புடன் வாழவையா அல்லாஹ், நரக தண்டனையிலே இருந்து, நரக நெருப்பினுடைய வேதனையிலே இருந்து எங்களை நீ காப்பாற்றியா அல்லாஹ் என்பது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிரார்த்தனை. மன்னரை வேதனையிலே இருந்தும் மறுமை நாளில் இறைவன் கொடுக்கிற தண்டனையிலே இருந்தும் ஒவ்வொரு இறை விசுவாசியும் அல்லும் பகலும் ஐங்கால தொழுகையின் பொழுதும் தொழுகைக்கு பிறகும் எப்பொழுதெல்லாம் நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அதிலிருந்து பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம், எவ்வளவோ அநியாயக்காரர்கள் நம் கண் எதிரே இருக்கிறார்கள், தொடர்ந்து அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் இந்த உலகத்து நீதிமன்றங்களை தட்டி தோற்று போய்விட்டார்கள்.
நீதிபதிகளும் நீதித்துறைகளும் விலை பேசுகிற காலம் இந்த காலம். ஆள் பலம், ஆட்சி பலம், பொருளாதார பலங்களுக்கு ஏற்றவாறு தீர்ப்பு சொல்லுகிற காலம் இந்த காலம். ஆகவேதான் சிறைச்சாலைகள் எல்லாம் பாவப்பட்ட மக்கள் இன்றைக்கு நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறார்கள். அநியாயம் செய்கிற மக்கள் சுதந்திரமாக வீதிகளிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் இறைவனிடத்திலே கையேந்துகிறார்கள். அல்லாஹுவே, இந்த அநியாயக்காரனை உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன், இந்த அக்கிரமக்காரனை உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி நீதி கேட்டு இரவும் பகலும் அழுது தொழுது கையேந்தி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள் பாதிக்கப்பட்ட மக்கள். அல்லாஹுவை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் திருக்குரானிலும் அவனை பற்றி நமக்கு தெளிவாக சொல்லுகிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அனைத்து வகையான தகுதிகளும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு. அவனுக்கு நிகரான ஒரு புகழுக்குரியவன், அருளுக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான். அவனுக்கு நிகராக தன்னுடைய அடியார்களின் மீது அன்பு செலுத்துகிறவன், கருணை பாராட்டுகிறவன் யாரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆகவேதான் இந்த உலகத்தில் அல்லாஹுவே இல்லை என்று பேசியிருந்தும், அல்லாஹுக்கு இணை துணைகளை கற்பித்தும், இந்த உலகத்தில் அல்லாஹு தடுத்த ஹராமாக்கிய பெரும் பாவங்களில் மனிதர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தும் எத்தனை எத்தனையோ அருள் கொடைகளை அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு செலுத்துகிறான். எதற்காக தெரியுமா? தன்னுடைய குற்றச் செயலிலே இருந்து, பாவச் செயலிலே இருந்து என்றைக்காவது ஒரு நாள் என்னை நினைத்து பார்த்து, என்னுடைய அருளை நினைத்து பார்த்து, நான் ஒருவன் உண்டு என்பதை பயந்தவன் திருந்தி நடப்பான், மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வான், என்னை ஏற்றுக்கொள்வான், என்னுடைய தூதரை ஏற்றுக்கொள்வான், என்னுடைய வேதத்தின்படி நடப்பான் என்று அல்லாஹ் நம்மை எதிர்பார்க்கிறான். எதிர்பார்ப்புகளை எல்லாம் பொய்ப்பிக்கும் பொழுது அல்லாஹ் இறுதியாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான நேரத்தையும் நாளையையும் அல்லாஹ் தீர்மானம் வைத்து அவன் செய்கிற குற்றச் செயல்களுக்கெல்லாம் மிக கடுமையான தண்டனைகளை வழங்குவதாக அல்லாஹ் திருக்குரானிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகிறார்கள். இன்ன பத்ஸ ரப்பிக லசதீத், அல்லாஹ்வினுடைய பிடி, அல்லாஹ்வினுடைய தண்டனை மிக கடுமையானது என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான். அல்லாஹ் தண்டிக்கும் அளவுக்கு வேறு யாரும் உங்களை தண்டனை கொடுக்க முடியாது, தண்டிக்க முடியாது என்றும் அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். இந்த உலகத்தில் அநியாயக்காரர்கள் எல்லாம் அந்த அநியாயங்களை நிப்பாட்ட வேண்டும். உலகத்து நீதிமன்றங்களை விலை கொடுத்து வாங்கினாலும் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே நாம் தப்பிக்க முடியாது என்பதை அவர்கள் உணர வேண்டும். உலக தண்டனையிலே இருந்து நாம் தப்பித்தாலும் இறைவனுடைய தண்டனையிலே இருந்து நாம் தப்பிக்க முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பாவம் செய்கிற மக்கள் உணர்ந்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி, பெரும்பாவம் செய்கிற மக்கள் பெரும்பாவங்களிலே ஈடுபடும் பொழுது மனதிலே எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் ஈடுபடுகிறார்களே, அவர்களெல்லாம் தன்னுடைய வாழ்வை மறுபரிசீலனை செய்து திருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி, யாரெல்லாம் இதுதான் சத்தியமான மார்க்கம், இதுதான் இஸ்லாம், இதுதான் இறைவனுடைய மார்க்கம், இந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்தால் மட்டும்தான் மறுமை நாளிலே வெற்றி பெற முடியும் என்று தெளிவாக தெரிந்தும் தேவையில்லாமல் நாட்களை தள்ளி தள்ளி பிறகு பார்த்துக் கொள்வோம், நாளை தினம் பார்ப்போம், இன்னும் நமக்கு அவகாசம் உண்டு என்றெல்லாம் இந்த உலகத்தில் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கி வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் எல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்காமல் அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தி மரணித்தால், அல்லாஹ் இல்லை என்கிற நாத்திக சிந்தனையோடு மரணித்தால், அல்லாஹுவை மறுத்த நிலையில் மரணித்தால் அவர்களுக்குரிய தண்டனை என்ன என்றும், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இறைவன் தடுத்த ஹராமான காரியங்களை செய்கிற முஸ்லிம்கள், பெயர்தாங்கி முஸ்லிம்கள், அவர்கள் செய்கிற குற்றச் செயல்களுக்குரிய தண்டனைகள் என்று என்ன என்றும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் இந்த மனித சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார்கள். அந்த குற்றங்களையும் தண்டனைகளையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு முன்னதாக 14வது அத்தியாயத்தின் 42வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வலா தஹஸபன் அல்லாஹ ஆஃபிலன் அம்மா யஅமுலுல் ஸாலிமூன் இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஸ்ஹஸு ஃபீஹில் அப்சார். அநீதி இழைத்தோர் செய்து கொண்டிருக்கின்ற அநியாயத்தை அல்லாஹ் பார்க்காமல் இல்லை. அல்லாஹ் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் இரவில் செய்கிற அநியாயம், மக்களுடைய கண்களை மறைத்து செய்கிற அநியாயம், வெளியூர் சென்று செய்கிற அநியாயம், தன்னிடத்திலே உடம்பில் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் இருக்கிற ஆணவத்தால் அகம்பாவத்தால் செய்கிற அநியாயம் எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறானாம். இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஸ்ஹஸு ஃபீஹில் அப்சார். கண்களெல்லாம் நிலைகுத்தி நிற்குமே அந்த நாளுக்காக வேண்டி அவர்களை எல்லாம் நான் விட்டு வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் எவ்வளவு கடுமையாக எச்சரிக்கையாக சொல்கிறான். 16வது அத்தியாயத்தின் 61வது வசனம், தவறு செய்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ் தண்டிக்க புறப்பட்டால், பாவம் செய்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ் நம்மீது கோபத்தை செலுத்தி நம்மை இந்த உலகத்திலேயே தண்டிக்க நாடினால் அல்லாஹ் சொல்கிறான், வலவ் யுஆஹிதுல்லாஹு ன்னாஸ பிதுல்மிஹிம் மா தரக அலைஹா மின் தாப்பத்தின் வலாக்கின் யுஅখিருஹும் இலா அஜலி முஸம்மா. மனிதர்களுடைய அநீதியின் காரணமாக அவர்களை அல்லாஹ் உடனுக்குடனே தண்டிக்க நாடினால் இந்த பூமியில் எந்த ஒரு உயிரையும் அல்லாஹ் விட்டு வைத்திருக்க மாட்டான். ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அவர்களுக்கென்று ஒரு காலக்கெடு உண்டு. அந்த காலக்கெடுவுக்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை விட்டு வைத்திருப்பதாக திருக்குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியானால் அல்லாஹ்விடமிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. செய்த குற்றங்களுக்காக வேண்டி இந்த உலகத்தில் அந்த தவறை ஒத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே சத்திய பிரமாணம் செய்து பாவ மன்னிப்பு தேடி இந்த உலகத்தில் திருந்தி வாழ்ந்தால் நமக்கு நல்லது.
பாவ மன்னிப்பு செய்யாமல், தௌபா செய்யாமல், பிரார்த்தனைகளிலே ஈடுபடாமல், பாவத்திலே இருந்து ஒதுங்கி வாழாவிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், உடனுக்குடனே தண்டித்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். ஒரு அவகாசம் வரை உங்களை நான் விட்டு வைத்திருக்கிறேன். 6வது அத்தியாயத்தின் 11வது வசனத்தில் அல்லாஹு தாலா அறிவுடைய மக்களை பார்த்து சொல்லுகிறான், சிந்திக்கின்ற மக்களை பார்த்து சொல்லுகிறான், மரணத்தை பயந்து இந்த உலகத்தில் வாழ்கிற மக்கள் உண்டானால் அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு முன்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தவர்கள் எல்லாம் மன்னரை வாழ்வை சந்தித்து விட்டார்கள் என்பதை உணர்ந்து பார்க்கிற மக்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். மறுமையை பயந்து இந்த உலகத்தில் வாழ்கிற குடும்பங்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், குல் சீரு ஃபில் அர்ல் சும்மல்துரு கைஃப கான ஆக்கிபத்துல் முக்கஸிபீன். பொய்யென கருதியோரின் முடிவு, அல்லாஹுவை நிராகரித்து தூதர்களை பொய்யென கூறி உலகத்தில் அநியாயம் செய்த மக்களுடைய முடிவை இந்த பூமியை சுற்றித் திரிந்து நீங்கள் பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹு தாலா திருக்குரானிலே கேட்கிறான். இதெல்லாம் அறிவுடைய மக்களை பார்த்து கேட்கப்படுகிற கேள்வி. ஆகவே இந்த உலகத்தில் வாழும்போது நாம் அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும். குற்றங்களுக்குரிய தண்டனை நிச்சயம் உண்டு, யாரும் தப்பிக்க முடியாது. ஆரம்ப காலகட்டத்திலெல்லாம் 7வது அத்தியாயத்தின் 4வது வசனம், வகம்மின் கரியத்தின் அஹலக்னாஹா ஃபஜாஅஹா பஅசுனா பயாத்தன் அவ்ஹும் காயிலூன். எத்தனையோ ஊர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழித்திருக்கிறான். அவ்வூர்களுக்கு நம்முடைய வேதனை இரவு நேரத்திலோ முற்பகலிலோ அல்லது அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதோ இறங்கி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இன்றைக்கு கூட நம் கண் எதிரே அல்லாஹு தாலாவினுடைய பேர் அழிவு இந்த உலகத்திற்கு ஏற்பட்டால் எப்படி இருக்கும் என்பதற்கு உதாரணமாக எத்தனை எத்தனையோ பூகம்ப சம்பவங்கள், எத்தனை எத்தனையோ பேரழிவு சம்பவங்கள், எத்தனை எத்தனையோ சுனாமி போன்ற எரிமலை சம்பவங்கள், எத்தனை எத்தனையோ பெருமழைகள் இந்த பூமியிலே விழுந்து கொத்து கொத்தாக மனித இனம் அழிந்து உலக வரைபடத்திலே இருந்த ஒரு சில ஊர்கள் அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு சில ஊரே இல்லாமல் அல்லாஹு தாலா தலைகீழாக புரட்டி அடித்ததை தொலைக்காட்சியின் மூலம் நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் எதற்காக? இறைவனுடைய வேதனை இந்த பூமியில் இறங்கினால் யாராலும் யாரையும் காப்பாற்ற முடியாது என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். அநியாயம் செய்கிற மக்கள் எல்லாம் அதை பார்த்து படிப்பினை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் உணர்த்துகிறான். நன்மை செய்கிற மக்கள் எல்லாம் இன்னும் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்து மறுமை நாளில் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் உணர்த்துகிற சம்பவங்கள் இந்த சம்பவங்கள் எல்லாம். ஆகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் அல்லாஹுவை மறுத்து அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்வதை நிச்சயம் நீங்கள் நிப்பாட்ட வேண்டும். தாமதமில்லாமல் அல்லாஹுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தாமதமில்லாமல் இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் மீண்டு வர வேண்டும். தாமதமில்லாமல் பெயரளவு முஸ்லிம்களாக இருந்து கொண்டு பாவம் செய்கிற மக்கள் கொஞ்சம் பாவத்தை நிப்பாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி 4வது அத்தியாயத்தின் 102வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ அஅத்தலில் காஃபிரீன அதாபன் முஹீன். அதே சமயம் எச்சரிக்கை உணர்வுடன் நீங்கள் ஒவ்வொருவரும் இருங்கள். தன்னை மறுப்போருக்கு இழிவுபடுத்தும் வேதனையை நரகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரித்து வைத்துள்ளான் என்று அல்லாஹ் கூறிவிட்டு 4வது அத்தியாயம் 138வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், பஷ்ஷிர், நீங்கள் எல்லாம் நற்செய்தி செய்ய தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு இலக்க நாட்டமாக ஏளனமாக அல்லாஹ் சொல்லுகிறான், முனாஃபிக்குகளும் இறை நிராகரிப்பாளர்களுக்கும் நற்செய்தியாக நான் சொல்லுகிறேன். பஷ்ஷிரில் முனாஃபிகீன பி அன்ன லஹும் அஸாபன் அலீம், நயவஞ்சகர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்கிற நற்செய்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நயவஞ்சகர்களையும் முனாஃபிக்குகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக கடுமையாக எச்சரிக்கிறான். ஏன் இந்த உலகத்திற்கு உடனுக்குடனே அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கவில்லை என்பதற்கு அல்லாஹ் ரெண்டு காரணத்தை சொல்லுகிறான். 8வது அத்தியாயம் 33வது வசனம், வமா கான அல்லாஹு லிஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே, நீங்கள் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்களை நான் வேதனையை இறக்கி நான் அவர்களை தண்டிக்க மாட்டேன். வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அதே நேரத்தில் என்னுடைய அடியார்கள் எப்பொழுதெல்லாம் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டிருக்கிறார்களோ அப்பொழுதும் இந்த உலகத்திலே அவர்களுக்கு நான் வேதனையை இறக்க மாட்டேன் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். அப்படியானால் தௌபா செய்வதன் மூலம், பிரார்த்தனை செய்வதன் மூலம், திருந்தி வாழ முயற்சி செய்வதன் மூலம், அல்லாஹுவை பயந்து இந்த உலகத்தில் நடப்பதின் மூலம் இந்த உலகத்திற்கு வருகிற வேதனையிலே இருந்து உங்களை நீங்களும் என்னை நானும் காப்பாற்ற முடியும். அல்லாஹ்வுடைய வேதனை இந்த உலகத்திற்கு இறங்கினால் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழரை சந்திப்பதற்காக வேண்டி சென்றார். அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். திடகாத்திரமான நபித்தோழர். அல்லாஹ்வுடைய ரசூல் சந்திக்க செல்லும் போது ஒரு கோழி குஞ்சை போல நோய்வாய்ப்பட்டு சுருங்கி கிடக்கிறார். ஒரு குழந்தையை போல, பச்சிலம் குழந்தையை போல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், தோழரே, அல்லாஹ்விடத்தில் ஏதாவது நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்களா என்று கேட்டார்கள். அந்த தோழர் சொன்னார், ஆமாம் யா ரசூலல்லாஹ், நோய் அதிகமாகி வேதனை அதிகமான உடனே அல்லாஹ்விடத்திலே இப்படி ஒரு பிரார்த்தனை செய்து விட்டேன். யா அல்லாஹ், நான் செய்த பாவங்களுக்கும் நான் செய்த தவறுகளுக்கும் மறுமையில் என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் அந்த வேதனையை எனக்கு உலகத்திலேயே தந்துவிடு யா அல்லாஹ் என்று நான் துஆ செய்து விட்டேன் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். ஏன் அப்படி துஆ செய்தீர்கள்? அல்லாஹ்வுடைய தண்டனையை உலகத்திலே கேட்கிறீர்களே, அல்லாஹ் கொடுத்தால் உங்களால் தாங்க முடியுமா? ஆகவே தான் இந்த கோலம். நீங்கள் துவாவை மாற்றி கேளுங்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தும் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தும் வக்கினா அதாபன்னார். இம்மையிலும் மறுமையிலும் சிறப்புடன் எங்களை வாழ வைத்து நரகத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று கேள். அங்கே கொடுக்கிற தண்டனையை அல்லாஹ் எனக்கு இங்கேயே தா என்று அல்லாஹ்விடத்திலே தண்டனையை கேட்பது நியாயமல்ல என்று சொல்லி அந்த தூதர் செய்த பிரார்த்தனையை திருத்தி கூறி அந்த தூதரும் இந்த பிரார்த்தனையை செய்தவுடன் உடல் ஆரோக்கியம் பெற்று சிறிது காலம் பூமியிலே வாழ்ந்தார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய வேதனை இந்த உலகத்திலே இறங்கினால் யாராலும் தாங்க முடியாது, தப்பிக்க முடியாது. அதே நேரத்தில் ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் மரணத்தை விரும்பி மரணத்தை தாய் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஏன் சொன்னார்கள்? எதற்காக சொன்னார்கள்? நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய சகோதரர்கள் நோய் அதிகமானாலோ, மன உளைச்சல் அதிகமானாலோ, கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமானாலோ, அல்லாஹுவே நான் இருப்பதற்கு பகரமாக எனக்கு ஒரு மரணத்தை தா என்று பிரார்த்தனை செய்வது இயல்பு. அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. அதனுடைய விபரீதத்தை மறுமை நாளிலே நீங்கள் புரிவீர்கள். எப்படி என்றால், ஒரு வேளை நீங்கள் பிரார்த்தனை கேட்டு அல்லாஹ் அதை அங்கீகரித்து நீங்கள் உடனே மரணித்தால் மறுமை நாளிலே போய் நின்று கொண்டு இன்னும் சிறிது காலம் வாழ்ந்திருக்கலாமே, நல்லறங்களை செய்து சொர்க்கத்தில் இந்த உன்னதமான இடத்தை நாம் அடைந்திருக்கலாமே என்கிற ஏக்கம், கவலை மறுமையிலே உங்களுக்கு உண்டாகும். ஆகவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை தா என்று கேட்காதீர்கள். அல்லாஹ் நான் வாழ்வது சிறந்ததாக இருந்தால் வாழவை, மரணிப்பது சிறந்ததாக இருந்தால் என்னை மரணிக்கச் செய் என்று அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து துஆ செய் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் அல்லாஹ்வுடைய வேதனையை தாங்குகிற சக்தி நமக்கு இல்லை. அல்லாஹ்வுடைய வேதனையை ஒரு மனிதன் தாங்க வேண்டுமானால் இந்த உடம்பை அல்லாஹ் மறுமை நாளிலே எழுப்பி அந்த வேதனையை தாங்குகிற அளவுக்கு இந்த உடல் எப்படிப்பட்ட அளவு விஸ்தீரணமாக்கப்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது என்பதையெல்லாம் தொடர்ந்து நாம் பார்க்கவிருக்கிறோம். உரையினுடைய சாராம்சம், இந்த உரையினுடைய நோக்கம், பாவம் செய்கிற மக்கள் தொடர்ந்து பாவங்களிலே ஈடுபடக்கூடாது. அல்லாஹ் தன்னுடைய தூதரின் மூலம் ஒவ்வொரு குற்றங்களுக்கும் கொடுக்க போகிற தண்டனையை அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு மிக தெளிவாக கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அந்த தண்டனைகள் எல்லாம், இப்பொழுது நான் சொல்ல போகிற தண்டனைகள் எல்லாம் மறுமை நாளில் நரகத்தில் கொடுக்கப்படுகிற தண்டனை அல்ல, கபரிலே கொடுக்கப்படுகிற தண்டனை, மறுமை நாளுக்கு முன்னதாக கொடுக்கப்படுகிற தண்டனை. இந்த தண்டனை ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, நம்மை மறுமறி மீண்டும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிற நாள் வரை கொடுக்கப்படுகிற நீண்டகால தண்டனை இந்த தண்டனை. அப்படியானால் செவிகளை கூர்மையாக்கி கவனத்தை திசை திருப்ப விடாமல் கூர்மையாக இந்த உரையை நீங்கள் கேட்க வேண்டும். சீடிகளை வாங்கி போட்டு திரும்ப திரும்ப குடும்பத்தார்களை கேட்கச் செய்ய வேண்டும். அநியாயம் செய்கிற மக்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த செய்திகளை செவிகளிலே விழ வைக்க வேண்டிய நம்முடைய தலையாய கடமை.